தங்க வணிகம் துறையில் வந்து 30 ஆண்டு காலமாக தொழில் செஞ்சுட்டு இருக்கேன். என்னோட முதல் முதலீடு வந்து 1000 வெள்ளியில் ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து ரப்பர் தோட்ட தொழிலாளர். ஸோ என்னோட இந்த வெற்றிக்கு காரணம் என்னன்னு சொல்லணும்னாக்கா தெய்வத்தோட கருணை, என்னோட வாடிக்கையாளர்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டு, என்னோட குடும்பத்தார்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டு. விடிகாலை 3 மணிக்கு, காலையில் 9 மணிக்கு எழுந்துச்சி எல்லாத்தையும் ஏற்பாடு, விடிகாலை 3 மணிக்கு வைப்பேன். அதுதான் என்னோட வெற்றி காரணம். நம்பிக்கை. நான் சொன்ன இன்னைக்குன்னா அதை கரெக்டாக செய்வேன். அதுவே என்னோட வெற்றி காரணமாக இருக்கும். இந்த வேலையில் என்னோட வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
எத்தனை கடை இருக்கு?
இன்று வந்து எங்களுக்கு வந்து 30வது ஆண்டு நிறைவாண்டு. புக்கிட் மத்தாஜால முதல் கடை திறந்திருக்கோம். இரண்டாவது சுங்கைப்பட்டாணி ஸ்ரீ தங்கம் ஜுவல்லரி, இன்னைக்கு கூலிம் சேம் ஜுவல்லர்ஸ். நன்றி.
சேம் ஜுவல்லரிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் இது போல கடைங்க இன்னும் திறக்க வேணும். நன்றி, வணக்கம்.
என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவர் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், ஒரு 20 வருஷத்துக்கு மேலேயே கூடயே தெரியும். ரொம்ப என்ன சொல்றது, உழைப்பாளி. பார்த்து பார்த்து ஒவ்வொரு டிசைன் பண்ணி, அவர் டிசைன் பார்த்தாக்கா ஒரு தடவை வந்துட்டோம்னா வேற எங்கேயும் போக மாட்டோம். அவ்வளோ ஸ்பெஷலா ஒண்ணு ஒண்ணு பார்த்து அவர் பேஷனா அவ்வளோ ஒரு கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினைப்பாரு. அதுதான் அவரோட speciality. Wish you all the best.
Thank you, thank you very much.
நான் 14ஆம் தேதி 4ஆம் மாதம், அதாவது சித்திரை 1ஆம் நாள், சித்திரை புத்தாண்டு முன்னிட்டு இன்னைக்கு நண்பர் சண்முகராசு சாம் ஜுவல்லர்ஸ் என்னை திறந்திருக்கிற கூலிம் டவுன்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரத்துல கூட்டத்தை பாருங்க, நல்லா வந்துருச்சு. நானும் என் மனைவியும் வந்திருக்கோம் இன்னைக்கு. நாங்களும் ஒரு சாங்கியத்துக்கு கொஞ்சம் ஷாப்பிங் செஞ்சோம். எங்களை மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவருக்கு. அவருடைய வியாபாரம் இன்னும் மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு வாழ்த்துட்டு எங்களை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.